ஒரு விசுவாசி எது போல தெரியுங்களா? ஒரு பறவையை போல, ஒரு கழுகு போல. நம்ம எல்லாம் யாரை போல இருக்கிறோம்? ஒரு கழுகு போல நம்மளை நாம நினைச்சுக்கணும். அந்த கழுகுக்கு இறகு இருக்குங்களா? 2 இறகு இருக்கு. அப்போ ஒரு விசுவாசிக்கு ஒரு இறகு என்னது? ஜபம், துதி. இந்த பக்கம் இருக்கிற இறகு ஜபமோ துதியோ. இந்த பக்கம் இருக்கிற இறகு என்னது? வேத வாசிப்பு, விசுவாசம். ஹல்லேலூயா. இது ரெண்டுமே, இந்த 4 விஷயமே கரெக்டா இருந்தா இந்த கழுகு என்ன பண்ண முடியும்? உயர பறக்க முடியும். ஆமென். எங்க பறந்து போக போறோம்? உன்னதமானவர்கிட்ட போக போறோம். ஹல்லேலூயா. இங்க சங்கீதம் 47 கடைசி வசனம் வாசிங்க, 9வது வசனம் வாசிங்க.
ஜனங்களின் பிரபுக்கள் ஆபிரகாமின் தேவனுடைய ஜனங்களாக சேர்க்கப்படுகிறார்கள். பூமியின் கேடகங்கள் தேவனுடையவைகள். அவர் மகா உன்னதமானவர்.
அவர் மகா உன்னதமானவர். அவர் எங்க இருக்கிறார்? மேல இருக்கிறார். அவர்கிட்ட போனோம்னா நமக்கு என்ன வேணும்? சிறகுகள் வேணும். கழுகை போல உயர பறந்து எழும்ப. இன்னொரு வசனம் வாசிங்க, ஏசாயா 40:31 வாசிங்க.
கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பெலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள்.
கழுகு போல செட்டைகளை அடைத்து எப்ப எழும்ப முடியும்? இந்த விசுவாசமோ, இந்த வேத வாசிப்போ, இந்த ஜபமோ, இந்த துதியோ நம்மோட இருந்தா செட்டைகளை அடைத்து எங்க போக முடியும்? உயர உன்னதமானவர்கிட்ட போக முடியும். ஆமென். ஹல்லேலூயா.